ஒரு காய்ச்சல்னா ஒரு மருத்துவரை போய் பார்க்குறோம், சரிங்களா? அதுக்கு ஒரு மாத்திரை, இன்ஜெக்ஷன், ஊசிலாம் போட்டுக்கிறோம். ஒரு ஃப்ராக்சர் ஆகுது இல்லை ஒரு மூட்டு வலிக்குதுன்னா நம்ம ஒரு எலும்பு டாக்டர் போய் பார்க்குறோம், சரிங்களா? ஒரு டான்சில் மாதிரி இருக்குன்னா அதுக்கு ஒரு காது மூக்கு தொண்டை டாக்டர். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டிக்கு எல்லா டாக்டரையும் பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இந்த மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு சரியான தூக்கம் இல்லை, எனக்கு பதட்டமாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் சந்தோஷமாகவே இல்லை, தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வருது, அந்த மாதிரிலாம் வரும்போது அந்த மனநல டாக்டர், மனநல மருத்துவரை பார்க்குறதுக்கு மட்டும் இன்னமும் நிறைய தய தயக்கம் இருக்குது நம்மளோட சமுதாயத்தில், சரிங்களா? அப்போ அது ஏன் இருக்குது, அதை எப்படி நான் தாண்டி வரணும், அப்போ அதில் என்னெல்லாம் விஷயம் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லா விழிப்புணர்வு வந்து நம்ம ரொம்ப கம்மியாக இருக்குது நம்ம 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 ஏரியாவில், நம்ம ஊர் சைட்லலாம். அப்போது இதுவும் ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி எல்லாத்துக்கும். இதுலேயும் அறிவியல் அறிவியல் பூர்வமான விஷயங்கள், சரிங்களா? உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, உடம்புல சுரக்கிற சில ஹார்மோன் பிரச்சனைகள்னால நம்ம யோசிக்கிற விதமோ நம்ம தூக்கமோ நிறைய பாதிக்கப்படலாம். எல்லாமே மூளை சம்மந்தப்பட்டது தான், சரிங்களா? அப்போது அதை சரி பண்ணவோ அதை சீர்திருத்தவோ நாங்கள் மாத்திரைகள் கொடுப்போம். இல்லை தேவைப்பட்டால் சில பேருக்கு கவுன்சிலிங் மட்டும் போதும். இங்கே வந்தாலே கண்டிப்பாக மாத்திரை கொடுத்துருவாங்க. அந்த மாத்திரைகள் தூக்க மாத்திரையாக தான் இருக்கும். ஸோ அந்த மாத்திரைகள் போட்டால் நான் ஆயுஸ்க்கும் போட்டுகிட்டே இருக்கணும், பழகிடுவேன், இதெல்லாம் கிடையவே கிடையாது. வெளியில் சொல்கிறது எதுவுமே நம்பாதீங்க. நீங்களாக வந்து ஏதாவது வாட்ஸ்அப் குரூப்லேயோ தேவையில்லாத சோஷியல் மீடியா நிறையா வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க இன்றைக்கி. அது மாதிரிலாம் இல்லாமல் ப்ராப்பராக ஒரு மனநல டாக்டரையோ, சரிங்களா, அது சம்மந்தப்பட்ட துறையில் உள்ள யார்ட்டையாவது பேசுனீங்கன்னா டெஃபினட்டாக உங்களை சுற்றி கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் யாராவது ஒருத்தர், நீங்கள் நீங்களே ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருக்கலாம், இல்லை ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிற பர்சன்ஸை கிராஸ் பண்ணியிருப்பீங்க. இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மனநல டாக்டரோட உதவி தேவைப்படும் நீங்கள் நினச்சிருந்துருக்கலாம். ஆனால் ஒரு தயக்கம். நல்லா படித்தவங்க, நானே எவ்வளோ பேர் பார்க்குறேன், நிறைய பேரை பார்க்கணும். நல்லா படித்தவங்க, கிராஜுவேட் ஆனவங்க, காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ், அவங்களுக்குலாம் கூட ஒரு தயக்கம். இங்கே வந்தால் நம்மளை இப்படி சொல்லிடுவாங்க, நம்மளை பிராண்ட் பண்ணிடுவாங்க, சுற்றி இருக்க என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன என்ன நினைப்பாங்களோ, இதை வச்சு என்னை கிண்டல் பண்ணுவாங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது, சரிங்களா? நமக்கு ஒரு ப்ரெஷர் வந்துருச்சு, ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய நோய் வந்துச்சு, நம்ம தான் மாத்திரை சாப்பிட்றோம். நமக்கு ஒரு சுகர் வந்துருச்சு, நம்ம சுகர் மாத்திரை. அதே மாதிரி நம்ம நமக்கு மனசு சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை வந்தால் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் எவ்வளோ சீக்கிரம் போய் மனநல டாக்டர் பார்க்குறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது, நல்ல மருத்துவம் கிடைக்கும். ரொம்ப முக்கியம், உங்கள் மனசு நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் காலையிலேருந்து நைட் வரைக்கும் செய்கிற அத்தனை வேலைகளும் சீராக இருக்கும். இல்லைன்னா டெஃபினட்டாக உங்களோட ப்ரொடக்டிவிட்டியோ இல்லை நீங்கள் பண்ணக்கூட செயல்பாடுகளோ ஒரு நூறு சதவீதம் இருக்கவே இருக்கா. ஸோ உங்கள் மன முன்னெல்லாம் மன நோயின்னு சொல்லுவாங்க, அது ஒரு மாதிரியாக இருக்குது, அது ரொம்ப அஃபண்டிங்காக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி தான் மனநலம்னு மாற்றினாங்க. மனநலம்னு மாற்றி கூட இன்னமும் மக்களுக்கு அந்த ஒரு தயக்கம் இருக்குது. அது கண்டிப்பாக வந்து நம்ம சீக்கிரமாகவே தகர்த்து எல்லாத்துக்கும் ஒரு நல்ல மனநலம் உள்ள ஒரு ஒரு அட்மாஸ்பியராக ஒரு ஒரு சொசைட்டியை நம்ம மாற்றணும்.